சரி, அரசறிவியல் அறிமுகம் முதலாவது விஷயம் பார்ப்போம். இந்த அரசறிவியல் எப்ப தோற்றம் பெற்றுச்சு? இப்ப நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க உங்களுக்கு வந்து இந்த அரசறிவியல் அறிமுகம் தலைப்பு விளங்கல்ல அப்படின்டா ஒரு பேப்பர் உண்டு எடுங்க. நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. ஒரு பேப்பர் உண்டு எடுங்க. எடுத்துட்டு இந்த அரசறிவியல் அறிமுகம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய தலைப்பு ஒன்றை போடுங்க. இதுல மெயின் தலைப்பு அரசறிவியல் அறிமுகம்ங்கிற இந்த மெயின் தலைப்பை வந்து போட்டுட்டு அதுக்கு கீழே தோற்றம் அப்படின்னு சொல்லி நீங்க போடணும். தோற்றம். இப்ப நம்ம சிறிய சிறிய தலைப்புகளாக படிக்கும்போது நமக்கு தெளிவாக விளங்கும். இந்த பாடத்தை பத்தி தெளிவான ஒரு புரிதல் ஒன்று நமக்கு கிடைக்கும். சிறிய சிறிய தலைப்பாக பார்ப்போம். இப்ப நானும் உங்களுக்கு அப்படித்தான் விளங்கப்படுத்த போறேன், சிறிய சிறிய தலைப்பாக. முதலாவது அரசறிவியல் அறிமுகம். இந்த அரசறிவியல் வந்து என்ன என்று சொன்னா அரசியலை பத்தி படிக்கிறது தான் அரசறிவியல். நமக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன, அரசறிவியலை பத்தி படிக்கிறது. அரசு பிளஸ் அறிவியல். அரசு என்று சொன்னா இப்ப அரசியலை தான் குறிக்குது. அரசு பிளஸ் அறிவியல். அறிவியல் என்று சொல்றது என்ன? அறிவு, படிக்கிறது. அறிவு படிக்கிறது. அப்ப அரசு பிளஸ் அறிவியல், அரசறிவியல். அப்ப அரசை பத்தி, அரசு என்று சொன்னா இந்த இடத்துல அரசியல் என்று சொல்லி தான் நம்ம நோக்கணும். அரசியல், அரசியலை பத்தி அறிவு ரீதியாக படிக்கிறது. ஸ்கூல்ல படிக்கிறோம், யூனிவர்சிட்டியில படிப்போம். அப்ப இது மாதிரி அரசியலை பத்தி படிக்கிறது தான் அரசறிவியல். அந்த வகையில முதலாவது அரசியல்ற தோற்றம். இந்த அரசியலை பத்தி விளங்கினாதான் அரசு அறிவியல் விளங்கும். அப்ப அதுக்காக அரசியல்ற தோற்றத்தை முதல்ல நம்ம பார்க்க போறோம். நமக்கு தெரியும், கிட்டத்தட்ட 2500 வருஷத்துக்கு முன்னால கிரேக்கத்துல இந்த அரசியல் தோற்றம் பெற்றுச்சு. 2500 வருஷத்துக்கு முதல் பாருங்க, 25 நூற்றாண்டுகள், 2500 வருஷத்துக்கு முதல்ல இந்த அரசியல் என்கிற பாடம், இந்த அரசியல் என்கிற பகுதி, இந்த அரசியல்ற தோற்றம் கிரேக்க காலத்துல கிரேக்கத்துல உருவாக்கப்படுகிறது. கிரேக்கத்துல தோற்றம் பெறுகிறது, உருவாகுது. 2500 வருஷத்துக்கு முதல்ல கிரேக்கத்துல இந்த அரசியல் வந்து உருவாக்கப்படுகிறது. பாருங்க, அரசறிவியல் பாடமானது சமூகத்தையும் மனிதனையும் கருவாக கொண்ட ஒரு சமூக விஞ்ஞான பாடம். அரசறிவியலும் வந்து மனிதனை ஒரு அரசியல் பிராணியாக பார்க்குது. அதனால அரசறிவியல் என்ன ஒரு சமூக விஞ்ஞான பாடம். சமூகத்தையும் மனிதனையும் கருவாக கொண்டிருக்கிறதுனால இந்த அரசியல் என்கிறது அரசறிவியல் பாடம் ஒரு சமூக விஞ்ஞான பாடமாக காணப்படுகிறது. அது காலத்துக்கு காலம், இடத்துக்கு இடம், ஆய்வாளனுக்கு ஆய்வாளன் என மாறுபடக்கூடியதாகும். அதாவது ஒவ்வொரு காலத்துக்கும் ஏத்த மாதிரி இந்த அரசியல் வந்து மாறும். இப்ப இலங்கையிலே இப்ப இலங்கையில 30 வருஷத்துக்கு முதல்ல அரசியல் எப்படி இருந்துச்சோ அதே அரசியல் இப்பயும் இருக்குமா? இல்ல, மாறி இருக்கும். என்ன மாறி இருக்கும். இலங்கையில 20 வருஷத்துக்கு முதல் 30 வருஷத்துக்கு முதல் எப்படி ஆட்சி நடந்துச்சோ அதே மாதிரி ஆட்சி இப்ப நீங்க எதிர்பார்க்கலாமா? இல்ல, மாறி இருக்கும். அதே மாதிரி இடத்துக்கு இடம், இங்க நடக்கிற இலங்கையில நடக்கிற அரசியலும் இந்தியாவுல நடக்கிற அரசியலும் ஒரே மாதிரி இருக்குமா? இல்ல, ரெண்டும் மாறி இருக்கும். இப்ப இலங்கையில வந்து ஜனாதிபதி ஆட்சி முறை இருக்கும், இந்தியாவுல கபினட் ஆட்சி முறை இருக்கும். அது நம்ம கபினட் ஜனாதிபதி என்னன்னு சொல்லி பிறகு பார்ப்போம். 2026ஆம் ஆண்டு மாணவர்களுக்கு பிறகு பார்ப்போம். இப்ப வந்து இந்த அரசியல் இடத்துக்கிடம் காலத்துக்கு காலம் மாறி இருக்கும். இலங்கையில நடக்கிற அரசியலும் இந்தியாவுல நடக்கிற அரசியலும் வித்தியாசம். ஆய்வாளனுக்கு ஆய்வாளன் மாறுபடும். இந்த அரசியலை பத்தி ஆய்வு செய்யற ஒவ்வொருவரும் வித்தியாச வித்தியாசமான கருத்துக்களை முன்வைப்பாங்க. இப்ப சில பேருக்கு அரசறிவியல் பாடம் படிக்கிறேன்னு சொன்னாலே கடும் வெறுப்பா இருக்கும். என்ன காரணம் என்று சொன்னா அதில் இருக்கக்கூடிய அறிஞர்களுடைய பெயர், அதைத்தான் பாடமாக்குற கஷ்டமா இருக்கும். அறிஞர்களுடைய பெயர், அவங்க சொன்ன வரைவிலக்கணங்கள், இதை படிக்கிறது நிறைய பேருக்கு கஷ்டமா இருக்கும். அப்ப இதனால நிறைய பேருக்கு அரசறிவியல் மேல ஒரு வெறுப்பு, விருப்பு இல்ல வெறுப்பு, ஹேட் ஒன்று வார, அரசறிவியலுக்கு மேல வெறுப்பு ஒன்று வார. என்ன காரணம்? இந்த அறிஞர் தோற்றம், பின்புலம், இதை பத்தி படிக்கணும் எல்லாரையும் இல்லை, ஒரு சில பேர். அதே மாதிரி இந்த அறிஞர் என்ன வரைவிலக்கணம் சொன்னாருங்கிறத பாடமாக்கணும். இது எல்லாத்துக்கும் மேல இதெல்லாம் செஞ்சிடலாம், பிரச்சனை இல்லை சொல்லி போட்டு கடைசியில ஒரு பிரச்சனை வரும் அவங்களுக்கு. இந்த அறிஞர் பெயரை பாடமாக்குறது கஷ்டமா இருக்கும். இந்த அறிஞர பெயரை பார்க்கறது தான் இருக்கிறதுலேயே மிக கடினமான ஒரு வேலையாக இருக்கும். எல்லாரையும் இல்லை, ஒரு சில அறிஞருடைய பெயர்கள் வாயில வராது சில பேருக்கு. அப்ப ஆய்வாளனுக்கு ஆய்வாளன் வித்தியாசப்படுகிறது. அதனாலதான் அறிஞர்களுடைய பெயர் அரசறிவியல்ல கொட்டி கிடக்கு. அரசியல் என்றா என்னங்கிறதுக்கு வரைவிலக்கணத்தை எடுத்து பார்த்தா ஆரம்பத்திலிருந்து இப்ப வரைக்கும் எவ்வளவு பேர் அரசியலுக்கு வரைவிலக்கணம் கொடுத்திருக்காங்க. அரசியலுங்கிறது அரசை மையமாக கொண்டது என்று சொல்லி கிரேக்க காலத்துல ஒருத்தர் செல்லுவார். அரசியல் என்பது இல்ல இல்ல அரச மையமாக கொண்டது இல்ல, அரசுங்கிறது அரசியலுங்கிறது அரசாங்கத்தை மையமாக கொண்டது என்று சொல்லி ஒருத்தர் செல்லுவார். அதுக்கு பிறகு வார ஒருத்தர் என்ன அப்படி இல்லை, அரசாங்கத்தை மையமாக கொண்டது இல்லை, அரசியல் என்று சொல்றது சட்டத்தை மையமாக கொண்டது, சட்டத்தை பத்தி ஆய்வு செய்யறதான் அரசியல் என்று சொல்லி செல்வார். பிறகு ஒருத்தர் வருவார், அவர் வந்து செல்வார், அரசியலுங்கிறது சட்டத்தை பத்தி ஆய்வு செய்யறதா, அரசுங்கிறது இறைமையை பத்தி ஆய்வு செய்யறது என்று சொல்லி ஒருத்தர் வருவார். அப்ப இப்படி ஆய்வாளர் ஒவ்வொருவரும் அவங்கட அறிவுக்கேத்த மாதிரி இந்த அரசியலுக்கு வரைவிலக்கணம் கொடுக்கறதுனால அரசியல் ஆரம்பத்திலிருந்து இப்ப வரைக்கும் என்னது ஒரே தன்மையில வரைவிலக்கணப்படுத்துறது கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்? ஒவ்வொருத்தரும் தண்டை இஷ்டப்படி அரசறிவியலுக்கு வரைவிலக்கணம், அரசியலுக்கு அரசறிவியலுக்கு வரைவிலக்கணம் கொடுக்கறதுனால அரசியலுங்கிறத ஒரே தன்மையில செல்ல இயலாது. இதான் அரசியல் என்று சொல்லி சொல்லிட்டாக என்ன செய்ய இயலாது, செல்ல இயலாது, கஷ்டம். ஏன்? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக அரசியலுக்கு வரைவிலக்கணம் கொடுக்காங்க. இதனாலதான் அரசறிவியல் வந்து காலத்துக்கு காலம், இடத்துக்கு இடம், ஆய்வாளனுக்கு ஆய்வாளர் மாறுபட்டிருக்கும். அரசியலை பற்றி பயிலும் கற்கை துறையான அரசறிவியல். அரசறிவியல் இப்ப அரசியலை பத்தி பார்த்துட்டோம். அடுத்தது அரசறிவியல். இந்த அரசறிவியல் கிட்டத்தட்ட, அதாவது அரசியலை பத்தி படிக்கிறது. இந்த அரசியலை பத்தி எப்ப படிக்க துவங்கினாங்க அப்படின்னு சொன்னா 2500 வருஷத்துக்கு முதல்ல இருந்து படிக்க துவங்கினாங்க. இந்த அரசியலை பத்தி படிக்கிறது எப்ப ஸ்டார்ட் ஆயிடுச்சாம்? 2500 வருஷத்துக்கு முதல்ல. அப்ப 25 நூற்றாண்டுக்கு முதல்ல இருந்து இந்த அரசியலை பத்தி படிக்க துவங்கினாங்க. இந்த அரசியலை குறிக்கும் பொலிட்டிக்கல் எனும் சொல்லானது பொலிட்டிகோஸ் என்கிற கிரேக்க சொல்லிலிருந்து தோற்றம் பெற்றது. பொலிட்டிகோஸ் கிரேக்க சொல், இதுல இருந்து தோற்றம் பெற்றுச்சாம். இந்த பொலிட்டிகோஸ் என்கிற சொல்லுல பொலிஸ் என்கிற அர்த்தம் பொதிந்திருக்குது. போலீஸ். ஸ்கிரீனை வந்து நல்லா பாருங்க, POLIS. சில பேருக்கு போலீஸ்ன்னு சொன்னா நம்மட ஊர்ல இருக்கிற போலீஸ் தான் ஞாபகத்துக்கு வராது. அந்த போலீஸ் இல்ல, இது வந்து போலீஸ் என்று சொன்னா கிரேக்க சொல்ல கிரேக்க காலத்துல காணப்பட்ட அரசியல் சமூகத்தை குறிக்கும். இப்ப இருக்கிற சமூகம் இல்ல, கிரேக்க காலத்துல இருந்த அரசியல் சமூகத்தை குறிக்கிறதுக்காக இந்த போலீஸ்ங்கிற சொல்ல பயன்படுத்துவாங்க. கிரேக்க காலத்துல அரசு எப்படி இருந்துச்சு என்று சொன்னா, கிரேக்க காலத்தில் இருக்கிற அரசு எப்படி இருந்துச்சு என்று சொன்னா சிறிய நிலப்பரப்பை கொண்டதாக இருந்துச்சாம். அதே மாதிரி அந்த சின்ன நிலப்பரப்புல குறைந்த அளவிலான சனத்தொகை கொண்ட மக்கள் காணப்பட்டாங்க. சின்ன நிலப்பரப்பு, அதே மாதிரி குறைந்த சனத்தொகை, சின்ன ஒரு நிலப்பரப்பு, குறைஞ்ச ஆக்கள், இப்படித்தான் கிரேக்க காலத்துல அந்த அரசு காணப்பட்டுச்சாம். சரி, அடுத்த தலைப்பு கிரேக்கத்தில் அரசு தெரிவு செய்யப்படுதல். இப்ப நீங்க அரசு அறிவியல் அறிமுகம் என்று சொல்லி ஒரு தலைப்பு போட்டீங்க. போட்டுட்டு கீழே என்ன போட்டீங்க? தோற்றம், அரசியலின் தோற்றம் அப்படின்னு சொல்லி போட்டீங்க. அதுக்கு பிறகு கிரேக்கத்தில் அரசு தெரிவு செய்யப்படுதல் என்று சொல்லி போட போறீங்க. கிரேக்கத்தில் அரசு தெரிவு செய்யப்படுதல்.
கிரேக்கத்தில் அரசு தெரிவு செய்யப்படுதல். இப்ப ஏற்கனவே நீங்க அரசியல் தோற்றம் போட்டீங்க, அது ஒரு தலைப்பு. அதுக்கு கீழே சின்ன தலைப்பு கிரேக்கத்தில் அரசு தெரிவு செய்யப்படுதல். அதாவது இந்த அரசியல் வந்து எப்படி ஸ்டார்ட் ஆகுது, அரசியல் வந்து எப்படி உருவாகுது அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். கிரேக்கத்தில் எப்படி அரசு உருவாகுது என்று சொல்லி பார்க்க போறோம். ஸோ கொஞ்சம் கவனமா கேளுங்க. குறிப்பாக ஏதேன்ஸ், ஸ்பார்ட்டா ஆகிய நகரங்களில், இவங்க வந்து கிரேக்கத்துல தான் வாழ்றாங்க. கிரேக்கத்தில் இருக்கிற நகரங்கள் தான் ஏதென்ஸ், ஸ்பார்ட்டா. இந்த நகரத்துல வாழ்ந்த பிரஜைகள் குறிப்பாக யாரு? ஆண்கள். ஆண்கள் ஆண்கள் ஓரிடத்தில் ஒன்று கூடி தங்களோட தேவைகளை பேசி அதை நிறைவேற்றவும் தங்களிடையே ஏற்படும் பிரச்சனைகளை தீர்க்கவும் ஒரு தலைவனை அல்லது நீதிபதியை நேரடியாக தெரிவு செய்தனர். இப்ப எதென்ஸ், ஸ்பார்ட்டாங்கிற நகரங்கள்ல வாழ்ந்த ஆண்கள், பலமான ஆண்கள் வந்து ஒரு இடத்துல ஒன்று கூடுவாங்களாம். ஒன்று கூடி அவங்க அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தேவைகளை பத்தி டிஸ்கஸ் பண்ணுவாங்களாம். டிஸ்கஸ் பண்ணி இந்த பிரச்சனையை யாராவது தீர்க்கணும், இப்ப எல்லார பிரச்சனையும் யாராவது ஒருத்தன் தீர்க்கணும், அப்படியான ஒரு பலசாலியான ஆளு நம்ம செலக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு தலைவனை செலக்ட் பண்ணாங்க, ஒரு ஆணை செலக்ட் பண்ணாங்க. அவர் வந்து எப்படி இருப்பாருன்னு சொன்னா பலமான ஆளா இருப்பார். அவர் கொஞ்சம் அறிவுடைய ஆளாகவும் பலமான ஆளாகவும் இருப்பார். என்னடா எல்லார பிரச்சனையும் தீர்க்கணுமே, அதனால அப்படி எல்லார பிரச்சனையும் தீர்க்கிறதுக்காக ஒருவரை செலக்ட் பண்ணுவாங்க. அப்ப ஃபர்ஸ்ட் இருந்து சொல்றேன்னு கேளுங்க. எதேன்ஸ், ஸ்பார்ட்டாங்கிற நகரங்கள்ல வாழ்ந்த மக்கள், குறிப்பாக ஆண்கள் ஒரு இடத்துல ஒன்று கூடுவாங்களாம். ஒரு இடத்த செலக்ட் பண்ணி ஒன்று கூடி அங்க வந்து ஒருத்தனை செலக்ட் பண்ணுவாங்களாம். என்னத்துக்காக செலக்ட் பண்ணுவாங்களாம்? தங்களுடைய தேவைகளையும் பிரச்சனைகளையும் தீர்க்கிறதுக்காக ஒருத்தரை செலக்ட் பண்ணுவாங்களாம், ஒரு தலைவனை செலக்ட் பண்ணுவாங்களாம். இவ்வாறு தெரிவு செய்யப்பட்ட தலைவன் அந்த நகரத்தின் தலைவனாக அல்லது அந்த நகரத்தின் நீதிபதியாக அல்லது அரசனாக அடையாளப்படுத்தப்பட்டான். அவன்தான் அங்க கிங், அவனை யாரும் ஒன்றும் செய்ய இயலாது, அவன்தான் அங்க கிங் அப்படின்னு சொல்லி அங்க ஒரு அரசனை உருவாக்குறாங்க. இப்படி தெரிவு செய்யப்பட்ட அரசன் பற்றியும் அவனது பணிகள் பற்றியும் உயர் மட்டத்திலான ஆன்மீக பௌதீக விருத்திக்கு அரசன் எவ்வாறு செயல்பட வேண்டும் போன்ற விடயங்கள் ஆராயப்பட்ட போது அரசியலுங்கிற பாடம் உருவாயிடுச்சு. அதாவது இப்ப செலக்ட் பண்ணப்பட்டானே அரசன், அவன் வந்து எப்படியான ஆளா இருக்கணும், அவன்ட சேவைகள் எப்படி இருக்கணும், அவன் வந்து மக்கள்ற ஆன்மீக வாழ்க்கையில எப்படி நடந்து கொள்ளணும், மக்கள்ற பௌதீக வாழ்க்கை உலக வாழ்க்கையில அவன் எப்படி நடந்து கொள்ளணும்ங்கிறத பத்தி ஒன்றெண்டு பேர் ஆராய துவங்கினாங்க. இவன் உதாரணத்துக்கு இப்ப ஒரு ஊர்ல ஒரு அரசன் செலக்ட் பண்ணப்பட்டுட்டான்னு சொன்னா இவன் வந்து யாரு, இவன் என்னத்துக்காக செலக்ட் பண்ணப்பட்டான், இவனுக்கு என்ன தேவை, இவங்களோட தேவைகளை நிறைவு செய்யறதுனால இவனுக்கு என்ன தேவை, இவன் எப்படி எப்படி நடந்து கொள்ளணும், மக்கள்ற சமய விஷயத்துல ஆன்மீக விஷயத்துல எப்படி நடக்கணும், பௌதீக விஷயத்துல உலக விஷயத்துல இவன் எப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஆய்வு செய்யறாங்க.
ஒரு 3 பேர் 4 பேர் ஆய்வு செய்யறாங்க. இப்படி ஆய்வு செய்யும் போதுதான் அரசியல் என்கிற பாடம் உருவாகுது. அரசியல் என்கிற பாடம் உருவாகுது கிரேக்க காலத்துல. இதுல வந்து மிக முக்கியமாக ஆய்வு செஞ்சாக்கள் யாரு? சோக்ரட்டிஸ், பிளேட்டோ, அரிஸ்டோட்டில். இவங்க தான் முக்கியமாக ஆய்வு செய்யறாங்க. யாரை பத்தி? இந்த அரசியல், இந்த அரசனை பத்தி முக்கியமாக ஆய்வு செய்யறது இவங்க 3 பேரும் தான். இவர்கள் அரசு பற்றிய ஆய்வாக அரசியல் விஞ்ஞானத்தை கண்டனர். இந்த இடத்துல அரசு பற்றிய ஆய்வு என்று சொல்லி சொல்லப்படுகிறதே, நாம முன்னுக்கு பார்த்தது என்ன? அரசனை பத்தி தானே இவங்க ஆய்வு செஞ்சாங்க. அப்ப இந்த இடத்துல அரசு பற்றிய ஆய்வு என்று சொல்லி வாரது காரணம் என்ன? யோசிங்க அப்ப கொஞ்சம். நம்ம இதுக்கு முதல் மேலுக்கு இருக்கிறத பாருங்க, அரசனை பத்தி தான் ஆய்வு செஞ்சாங்க, அரசனை பத்தி தான் ஆய்வு செஞ்சாங்க. கீழுக்கு இருக்கிற பந்தியில என்ன சொல்லப்படுகிறது? அரசு பற்றிய ஆய்வாகத்தான் இவங்க அரசியல் விஞ்ஞானத்தை பார்த்தாங்களாம். அதாவது அரசியல் விஞ்ஞானம் என்று சொன்னா, அரசியலை பத்தி படிக்கிறது என்று சொன்னா, அரசியலை பத்தி ஆய்வு செய்யறேன்னு சொன்னா, அரசை பத்தி ஆய்வு செய்யறதுதான் அரசியல் விஞ்ஞானம் என்று சொல்லி சொல்றாங்க. அரசை பத்தி ஆய்வு செய்யறது என்று சொல்லி நம்ம இதுக்கு முதல் பார்த்தது அரசனை பத்தி ஆய்வு செய்யறது என்று சொல்லி தானே பார்த்தோம். அப்ப இந்த இடத்துல அரசு பற்றி ஆய்வு என்று சொல்லி ஏன் வரணும்? என்ன காரணம் என்று சொன்னா, இங்க அரசு என்று சொல்லிப்படுறது அந்த அரசனை தான் குறிக்குது. அந்த அரசன் யாரு? அந்த ஊருக்கே அரசு, அந்த நகரத்துக்கே அரசு. ஒவ்வொரு நகரத்துக்கும் ஒவ்வொரு அரசன் தெரிவு செய்யப்படுவான். என்ன? ஒவ்வொரு நகரத்துக்கும் ஒவ்வொரு அரசன் தெரிவு செய்யப்படுவான். அந்த அரசன் தான் ஒவ்வொரு நகரத்தின் தலைவனாகவும் இருப்பான். அப்ப அந்த அரசனுக்கு வழங்கப்படுற ஒரு உத்தியோகபூர்வ பெயர், ஒபிஷியல் நேம், உத்தியோகபூர்வ பெயர் தான் அரசு. உத்தியோகபூர்வ பெயர் தான் அரசு, ஒபிஷியல் நேம். ரைட். அப்ப அந்த அரசனுக்கு வழங்கப்படுற பதவி பெயர், உத்தியோகபூர்வ பெயர் அரசு. அப்ப அரசு பற்றிய ஆய்வு தான் அரசியல் விஞ்ஞானம். என்ன? அந்த அரசன் தான் அந்த நகரத்தின் அரசாக இருந்தான், அரசாக இருந்தான். அப்ப அந்த அரசை பத்தி ஆய்வு செய்யறதுதான் அரசியல் விஞ்ஞானம் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. ஆதலால் அரசறிவியலின் ஆய்வு பொருளாக மையமாக, அதாவது முக்கியமான விஷயமாக அரசு காணப்படுகிறது. இந்த காலத்துல பிளேட்டோ அகாடமி என்கிற கல்விக் கழகத்தை உருவாக்கி, கல்விக் கழகம் சொன்னா டியூசன் சென்டர் என்று சொல்லி கேள்விப்பட்டிருப்போமே, டியூசன் சென்டர். அந்த டியூசன் சென்டர் மாதிரி பிளேட்டோ வந்து ஒரு டியூசன் சென்டர் உருவாக்குறார். அதுல அரசியலை பத்தி படிச்சு கொடுக்குறார். அதே மாதிரி பிளேட்டோ வந்து தண்ட குடியரசு என்கிற நூல்ல இலட்சிய அரசு முறையை முன்வைத்தார். இலட்சிய அரசு முறை என்று சொன்னா, இலட்சியம் என்று சொன்னா என்ன? ஒரு குறிக்கோள், எம்பிஷன். எதிர்காலத்துல நான் ஒரு டாக்டராக வரணும், எதிர்காலத்துல நான் ஒரு இன்ஜினியராக வரணும் என்று சொல்றதுதான் இலட்சியம். என்ன? எதிர்காலத்துல எப்படி இருக்கணும் என்று சொல்றதுதான் இலட்சியம். அப்ப பிளேட்டோ வந்து தண்ட குடியரசுங்கிற நூல்ல சொல்றார், அரசு எதிர்காலத்துல இப்படி இப்படி இருக்கணும் என்கிற அந்த இலட்சிய அரசு முறை, அரசு வந்து எதிர்காலத்துல இப்படி இப்படி இருக்கணும் என்று சொல்லி சொல்றார். அதான் இலட்சிய அரசு முறை. அந்த கோட்பாட்டுக்கு அவர் வச்ச பேரு தான் இலட்சிய அரசு. அப்ப அந்த இலட்சிய அரசு பத்தி அவர் குடியரசுங்கிற நூல்ல சொல்றார். அடுத்தது அரிஸ்டோட்டில். அரிஸ்டோட்டில் அரசியல் என்ற நூலில், அப்ப நீங்க இந்த இடத்துல மார்க் பண்ணணும், பிளேட்டோட நூல் என்ன? குடியரசு. அரிஸ்டோட்டில் நூல் என்ன? அரசியல். உங்களுக்கு ஸ்ட்ரக்சர்ல கேட்கலாம். அரிஸ்டோட்டில் அரசியல் என்ற நூலில் அரசியல் பற்றிய அடிப்படைகளை முன்வைத்தார். அரசியல் என்றால் என்ன, அது எப்படி இருக்கணும், எப்படி எப்படி அது வந்து நடைமுறையில இருக்கும்ங்கிறத பத்தி எல்லாம் அவர் அரசியல்ங்கிற நூல்ல சொல்றார். அரசியல்ங்கிற பாடத்துக்கு அரசறிவியல் என்கிற பெயரை சூட்டினது யாரு? அரிஸ்டோட்டில். அரசியலுங்கிற பாடத்துக்கு அரசறிவியல் என்று சொல்லி பெயர் சொன்னது யாருன்னு சொன்னா நம்மட அரிஸ்டோட்டில். இதனால் அரசறிவியல் தந்தையாக, the father of the politics, அரசறிவியலின் தந்தையாக இல்லாட்டி அரசறிவியலின் ஆரம்ப கர்த்தா, அதை கண்டுபிடிச்சவர், அரசறிவியலை ஆரம்பத்துல கண்டுபிடிச்சவர், அரசறிவியலை முதன் முதல்ல கண்டுபிடிச்சவர் நம்மட அரிஸ்டோட்டில் என்று சொல்லி சொல்றார். இவர் லைசியம் என கல்விக் கழகத்தை உருவாக்கி போதித்தார். அப்ப பிளேட்டோ வந்து அகாடமி என்கிற டியூஷன் சென்டரை உருவாக்குறார். அரிஸ்டோட்டில் வந்து லைசியம் என்கிற டியூஷன் சென்டரை உருவாக்குறார். உருவாக்கி அரசியல் என்று சொன்னா என்ன என்று சொல்லி அவங்க போதிக்கிறாங்க. அரசறிவியல் வளர்ச்சியை பத்தி பார்ப்போம். இப்ப வந்து கண்டுபிடிச்சா மட்டும் போதாது, அரசறிவியலை கண்டுபிடிச்சா மட்டும் போதாது, அதை நல்ல நிலைக்கு கொண்டு போகணும், அதுக்காக பாடுபடணும். என்ன? அப்ப அந்த அடிப்படையில அரசறிவியல் வளர்ச்சி பார்த்தோம் என்று சொன்னா அது பிரதானமாக பல கட்டங்கள்ல இருக்குது. அரசறிவியல் வளர்ச்சி கட்டம் கட்டமாக இருக்குது. அதுல முதலாவது கட்டத்தை பார்ப்போம், கிரேக்க காலம். கிரேக்க காலம்தான் இந்த அரசறிவியல் வளர்ச்சியில ஆரம்ப காலகட்டம். கிரேக்க காலம். கிரேக்க கால நகர அரசு முறைகளை அடிப்படையாக கொண்டு கிரேக்க காலத்தில் மனிதனுக்கு தேவையான ஆன்மீக பௌதீக தேவைகளை விருத்தி செய்வது பற்றி கவனம் செலுத்தி ஆராய்ந்தது. குறிப்பாக அரசு என்றால் என்ன, அதன் கடமைகள் என்ன, அதன் நோக்கங்கள் பணிகள் என்ன என்று சொல்லி ஆய்வு செஞ்சாங்க. அதாவது இதுல சுருக்கம் என்னன்னு சொன்னா, கிரேக்க காலத்துல அரசை பத்தி ஆய்வு செஞ்சாங்களாம். கிரேக்க காலத்துல அரசு தான் மெயினான விஷயமா இருந்துச்சு. அரசுண்டா என்ன, அரசுங்கிறது யாரை குறிக்குது?
அரசன். அந்த காலப்பகுதியில தெரிவு செய்யப்பட்ட அரசனை தான் குறிக்குது. அவன் தான் அரசு. அவன் ஒபிஷியல் நேம், உத்தியோகபூர்வ பெயர் தான் அரசு. அப்ப அரசு என்றா என்ன, அதில் கடமை என்ன, அதில் நோக்கம் என்ன, இது பத்தி ஆய்வு செய்யறதுதான் அரசியலாக காணப்பட்டுச்சு. எங்க? கிரேக்க காலத்துல. அடுத்தது உரோம காலம் வருகுது. உரோம காலம். உரோம காலம் எப்படி என்று சொன்னா, சில பேர் உரோம சாம்ராஜ்யம் என்று சொல்லி சொல்லுவாங்க. உரோம சாம்ராஜ்யம் என்று சொல்லி, அதாவது கிரேக்க காலத்துல ஒவ்வொரு நகரங்களாக இருந்துச்சு. ஏன்னா கிரேக்க காலத்துல ஒவ்வொரு நகரங்கள் இருந்துச்சு. அந்த ஒவ்வொரு நகரத்துக்கும் ஒவ்வொரு ஆட்சியாளன் செலக்ட் பண்ணப்பட்டான். காலம் போக போக என்ன நடந்துச்சுன்னு சொன்னா, ஒரு நகரத்துல இருக்கிற அரசன் பக்கத்தில் இருக்கக்கூடிய நகரத்தையும் கைப்பற்ற துவங்கினான். யுத்தம் ஸ்டார்ட் ஆகுது. பக்கத்தில் இருக்கிற அரசையும் கைப்பற்ற துவங்குறான். பக்கத்தில் இருக்கிற ஒரு அரசு மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கிற ரெண்டு அரசுகளை ஒரே நேரத்துல கைப்பற்றுறது. இப்படி அரசன் வந்து என்ன செய்ய துவங்கினான்னு சொன்னா, நகரங்களை கைப்பற்றி கைப்பற்றி. இப்ப இலங்கையிலேயும் அப்படித்தானே. இலங்கையில ஆரம்ப காலத்துல பண்டுகாபய விஜயன் வந்து தன்னை 700 தோழர்களோட இலங்கைக்கு வாரார். ஹிஸ்டரி போகுது, பொலிட்டிக்கல் படிச்சு இருக்கும்போது ஹிஸ்டரி வருகுது, அது விளங்குறதுக்காக. விஜயன் வந்து தன்னை 700, இது வந்து ஹிஸ்டரி பாடம் எனக்கு பெருசா தெரியாது, பட் அதில் எண்ணிக்கை, பெயர்கள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் பிழையாயினா மன்னிச்சுக்கோங்க. விஜயன் வந்து 700 தோழர்கள் என்று சொல்லி நினைக்கிறேன். தோழர்களோட வந்து இலங்கையில வந்து குடியேறார். குடியேறி அவரு பல நகரங்களை கைப்பற்ற துவங்குறார். பல நகரங்களை கைப்பற்றி ஒண்டாக்குறார். அதுக்கு பிறகு சில பேர் வந்து பண்டுகாபயன் தான் அப்படி செஞ்சார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, யாரா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஒரு அரசன் இலங்கைக்கு வாரார். ஆரம்பத்துல வந்து அவரு குறிப்பிட்ட சில நகரங்களை உண்டாக்கி அந்த நகரத்துக்கு ஒரு பெயர் வச்சார். அந்த நகரங்கள் எல்லாத்தையும் உண்டாக்கி அந்த நகரங்கள் மொத்தத்துக்கும் ஒரு பெயர் வச்சார். உதாரணத்துக்கு ஒரு 6-7 நகரங்களை உண்டாக்கி, 6-7 பெரிய நகரங்களை உண்டாக்கி அதுக்கு அனுராதபுரம் அப்படின்னு சொல்லி பெயர் வைக்கிறது. அப்படித்தான் ஆரம்பத்துல பெயர்கள் வைக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி கிரேக்க காலத்துல காணப்பட்ட நகரங்கள் எல்லாத்தையும் உண்டாக்கி உண்டாக்கி ஒரு பெரிய சாம்ராஜ்யமாக மாறுது. எங்க? உரோம காலத்துல. அப்ப உரோம பேரரசாக உருவாகுது. பேரரசு உருவாக்கப்பட்டதன் விளைவாக சாம்ராஜ்ய விரிவாக்கம். இப்ப எல்லா நகரத்தையும் எல்லா பேரரசையும் ஒரே ஆள் ஆட்சி செய்யலாமா? இல்ல. அப்ப சாம்ராஜ்யம் விரிவாகுது. அரசாங்க தொழிற்பிரிப்பு சட்டம், அரசாங்க தொழிற்பிரிப்பு சட்டம் அங்க முக்கியத்துவம் பெறுகிறது. அதாவது அரசாங்கம் எப்படி சொல்றது, அரசாங்கம்ங்கிற விஷயம் அங்க உருவாக்கப்படுகிறது. அரசாங்கம் என்று சொன்னா இப்ப எல்லாத்தையும் சேர்த்து ஒரே ஆள் ஆட்சி செய்ய இயலாது, கஷ்டம். அப்ப அந்த ஆட்சியாளர் என்ன செய்வார்? தன்னுடைய வேலையை லேசாக்குறதுக்காக இன்னொரு ஆட்சியாளரை செலக்ட் பண்ணுவார், அவர் நியமிப்பார். ஒரு ஆட்சியாளர் இருக்கார், அவர் ஒபிஷியல் நேம் என்ன? அரசு. அவர் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பேரரசை பாதுகாக்கிறதுக்காக இந்த ஆட்சியாளர் ஒரு ஆளை செலக்ட் பண்ணி, நீ வந்து இந்த ஒரு ஏரியாவை நீ கவர் பண்ணு, இந்த ஏரியாவை நீ பாத்துக்க அப்படின்னு சொல்லி அவரை உருவாக்கி அவர் தான் செலக்ட் பண்றார். அந்த அரசு, அரசனுக்கு வழங்கப்பட்ட ஒபிஷியல் நேம் தான் அரசு. அந்த அரசு என்ன செய்யுது என்று சொன்னா, ஒரு ஆளை செலக்ட் பண்ணி நீ இந்த ஏரியாவுக்கு போய் இதை கவர் பண்ணு என்று சொல்லி அவரை நியமிக்கிறார். அப்படி நியமிக்கப்பட்டவர் தான், அப்படி நியமிக்கப்பட்டவருக்கு வழங்கப்பட்ட ஒபிஷியல் நேம் தான் அரசாங்கம். அப்ப அரசாங்கம்ங்கிற விஷயம் அங்க உருவாகுது. அப்ப உரோம காலத்துல அரசு முக்கியத்துவம் பெறுகுது, அதே மாதிரி அரசாங்கம் முக்கியத்துவம் பெறுகுது, அதே மாதிரி சட்டம் முக்கியத்துவம் பெறுகுது. சட்டம் அப்பதான் உருவாகுது. உரோம காலத்துலதான் சட்டம்ங்கிற விஷயம் உருவாக்கப்படுகிறது. இந்த குறிப்பிட்ட நகரத்தை ஆய்வு செய்யணும் என்று சொன்னா என்னென்ன ரூல்ஸ் இருக்குது, என்னென்ன ரூல்ஸை பின்பற்றணும் மக்கள். ஒரு குறிப்பிட்ட நகரத்தில் இருக்கக்கூடிய அரசன் சில ரூல்ஸ்களை போடுவான். அந்நேரம் சட்டம் என்று சொல்றது புத்தகத்துல எழுதுறது இல்லை, அது இல்லை. மன்னன் வந்து ரூல்ஸ் போடுவான், அதை மக்கள் பின்பற்றணும். அந்த ரூல்ஸ் தான் சட்டம். அப்ப அங்க அரசு முக்கியத்துவம் பெறுகிறது, அரசாங்கம் முக்கியத்துவம் பெறுகிறது, சட்டம் முக்கியத்துவம் பெறுகிறது. ரைட். அப்ப இவ்வளவு விஷயமும் முதல் நமக்கு போதும். உரோம காலம் வரைக்கும் நிப்பாட்டுவோம். அதுக்கு அடுத்த மத்திய காலத்தை நம்ம அடுத்த வகுப்புல என்ன செய்வோம், பார்ப்போம். நன்றி.